ஒவ்வொரு கதைக்குள்ளும் ஒரு கதை இருக்கிறது. இந்த புத்தகச் சந்தையில் எதையாவது நீங்கள் படிக்க வேண்டும் என்று விரும்பினால், சீரியஸ் ரீடிங்க்கு போகணும், நான் என்ன செய்யலாம் என்று நீங்கள் நினைத்தால் உங்களுக்கு ஆயிரம் ஆப்ஷன்ஸ் இருக்கு. தொடங்க விரும்புகிறவர்களுக்கு ஜெயமோகனுடைய அறம் என்கின்ற கதை தொடரை நான் சிபாரிசு செய்கின்றேன். அதிலே அறம் என்ற பெயர் கொண்ட கதை, அது கதைதான், ஆனால் அந்த கதைக்குள்ளே ஒரு கதை இருக்கிறது. அந்த கதையில் ஒரு எழுத்தாளர், அந்த எழுத்தாளரே ஒரு பதிப்பகத்தார். இது நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நடக்குது, சுதந்திரத்துக்கு பிறகு. பள்ளி பிள்ளைகளுக்கு நூறு புக்ஸ் எழுதணும்னு சொல்லி அந்த பதிப்பாளர் அந்த எழுத்தாளர்கிட்ட ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கிறார். நூறு புஸ்தகம் எழுதணும். காந்தியை பத்தி, நேருவை பத்தி, தாகூரை பத்தி, பாரதியாரை பத்தி, எல்லார பத்தியும் எழுதணும். நூறு, என்ன சுதந்திரம் கிடைச்ச புதுசுங்க, நூறு புக்கு வேணும். எதுக்குள்ள வேணும்? ஒரு வருஷத்துல வேணும். நூறு புக்கு ஒரு வருஷத்துல எழுதணும்னா ஒரு புக்கு மூணு நாள்ல எழுதணும். கம்ப்யூட்டர் கிடையாது, வேர்டு கிடையாது, முக்கியமா சாட் ஜிபிடி கிடையாது. நீயே சொந்தமா பேனா வச்சு எழுதணும். அந்த எழுத்தாளர் அந்த அசைன்மெண்ட்டை ஒத்துட்டார். ஏன்னா அவ பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண அவர்கிட்ட காசு இல்லை, ஏழை, பரம ஏழை. ஐயாயிரம் ரூபாய் ஏதோ கொடுக்கறதா ஒத்துக்கிட்டார். எழுத்தாளர் அப்பப்பா நூறுரூபாய் இரநூறுபா வாங்கிட்டு, ஐயா நீங்களே வச்சுக்கோங்க, என்கிட்ட கொடுத்தா செலவு வச்சிருவேன் நான், நீங்களே வச்சுக்கிட்டு மொத்தமாக கொடுங்கன்னு கேட்குறாரு. நூறு புக்கு எழுதியாச்சு, எல்லாம் பப்ளிஷ் ஆயாச்சு. இவர் பொண்ணுக்கு கல்யாணத்தை நிச்சயம் பண்ணிட்டு அந்த பதிப்பாளரிடம் போய், ஐயா நீங்கள் எனக்கு நான் வாங்கினது போக மூவாயிரம் ரூபாய் இருக்குது கொடுங்கண்ணா. பதிப்பாளர் கொதிச்சுட்டார். மூவாயிரம் ரூபாய் என்பது பெரிய தொகை. யாரை பார்த்து மூவாயிரம் ரூபான்ற, நான் போட்ட சோறு அதில் தானடா நீ வாழற, நீ நாயை என்னை பார்த்து நீ மூவாயிரம் ரூபாவா கேட்குற, கொன்றுவேன்னு சொல்லி ஆளை வச்சு அடித்து தெருவில் தூக்கி போட்டுறாரு அந்த எழுத்தாளர். அந்த எழுத்தாளர் அழறாரு, கெஞ்சுறாரு, காசு கிடைக்கல. வீட்டில் கல்யாணம் நிற்கிற நிலைமை வந்துருச்சு. திடீர்னு அந்த எழுத்தாளருக்குள்ளே என்னவோ வந்தது. அந்த பதிப்பாளருடைய வீட்டுக்கு போயிட்டார். அங்கே அவருடைய மனைவி அந்த ஆச்சி உட்காந்துருக்கு. நல்ல தாட்டியான ஆச்சி அது, குழந்தைக்கு சோறு ஊட்டிட்டு இருக்கு. இந்த எழுத்தாளர் அங்கே போய் ஆச்சிட்ட, உன் தலைமுறையில் ஏழு ஏழு தலைமுறையில் எவனுக்கும் படிப்பே வராதுன்னு சொன்னார். என்ன எழுத்தாளர் என்ன இப்படி சொல்லிட்டீங்க? இந்த ஆட்சி அது படிக்கல, ஆனால் உன் தலைமுறையில் எவனும் படிக்க மாட்டான்னு பயந்து போயிடுச்சு, என்ன இப்படி சொல்லிட்டீங்க? எனக்கு வர காசை உன் புருஷன் கொடுக்கலன்னா சரஸ்வதி சும்மா விட்டுருவாளா, உனக்கு உன் குடும்பத்துக்கே படிப்பு வராதுன்னு சொல்லிட்டு இவர் வந்துட்டார். இவர் வீட்டுக்கு வந்து படுத்துட்டார், கல்யாணம் கேன்சல்னு சொல்லிட்டு. அந்த ஆட்சி என்ன பண்ணிச்சு, எந்திரிச்சு போய் தன் கணவனின் கடை முன்னால் நின்றது. அந்த ஆட்சி, எழுத்தாளனுக்கு பணம் பாக்கியா, அதிலெல்லாம் நீ தலையிடாதம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா, போம்மா, நீ பணம் பாக்கியா இல்லையா நான் பார்த்துக்கிறேன்னு இல்லை, கடைசி காசு மட்டும் எழுத்தாளனுக்கு நீ கொடுத்தாதான் இந்த இடத்துல இருந்து நான் எந்திரிப்பேன்னு சொல்லி ஆட்சி நடுத்தெருவில் உட்காந்துருச்சு. சித்திரை மாசத்து வெயில். நீ எந்திரிமா எந்திரிமா எந்திரிமான்றார், எந்திரிக்க மாட்டேங்குது.
என்னுடைய வீட்டு குலதெய்வம் நடுத்தெருவில் உட்காந்துருக்கியா அப்படின்னு அந்த பதிப்பாளர் ஓடி போய் அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சு மூவாயிரம் ரூபாய், ஏன்னா மூவாயிரம் ரூபாய் யார்ட்டையுமே இருக்காது அந்த காலத்தில், கடன் வாங்கி எழுத்தாளரை போய் ஐயா நீ வச்சுக்க, என் குலதெய்வம் நடுத்தெருவில் உட்காந்துருக்கு. ஆட்சியை வந்து எழுப்புறாங்க, எழுப்ப முடியல. அந்த சித்திரை மாசத்து வெயில்ல தார் உருகி ஆச்சியோட புடவையோடையும் பாவாடையோடும் கால் சதையோடையும் ஒட்டி இருக்கு. அவளை தரையிலேருந்து பிச்சை எடுத்து ஆச்சியை வீட்டுக்கு கொண்டு போறாங்க. எழுத்தாளனுக்கு காசு கொடுத்தியா? கொடுத்துட்டேன் தாய், கொடுத்துட்டேன் தாய். அந்த ஆச்சி சொல்லிச்சு, லட்சுமி வருவா போவா, சரஸ்வதி வருது ரொம்ப அபூர்வம், படிப்பு முக்கியம்யா. நீ எழுத்தாளனை கூப்பிட்டு மன்னிப்பு கேளுங்குது. எழுத்தாளர் வராரு, பதிப்பாளர் மன்னிப்பு கேட்குறார். எழுத்தாளருக்கு பேச்சே வரல. நான் என்னம்மா செய்யணும்? ஒன்றும் செய்ய வேணாம், எங்கள் குடும்பத்தில் படிப்பு வரணும்னு வார்த்தை மாத்திரம் சொல்லுங்க. ஒரு எழுத்தாளனுடைய சொல்லுக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. மக்கள் எழுதுகிறவனை என்ன சாமானியமா நினைக்க முடியுமா நாம? அவன் சொல்லு, அவன் நெருப்புனா வெந்து போகும், நெருப்புனா வாய் வெந்துருமான்னு கேட்கிறல்ல. ஒரு எழுத்தாளர் நெருப்பு என்று எழுதினால் தீச்சுடும். அதனால் தான் தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா உன்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலான்னு இந்த மண்ணில் ஒரு கவிஞன் எழுதின. எழுத்து என்பதும் கல்வி என்பதும் படிப்பு என்பதும் வாழ்க்கைக்கு ஒளியேற்றுகிற தீபங்கள் நண்பர்களே. எழுத்தாளனுக்கு இந்த மண்ணில் அப்படிப்பட்ட மரியாதை உண்டு. அந்த எழுத்தாளர் சொன்னாரு, அன்னைக்கு ஒரு ஆட்சி மதுரையில நீதி கேட்டா, இன்னைக்கு ஒரு ஆட்சி எனக்காக நீதி கேட்டா, அறம் என்கிட்ட இல்ல அவகிட்ட தான் இருக்குன்னு என்று அந்த எழுத்தாளர் சொல்வதோடு அந்த கதை முடிகிறது. பெண்களிடம் அறம் என்பது வாழ்ந்த மண் இது. ஆண்கள்கிட்ட அறம் இல்லையானா ஆண்களின் அற உணர்வை போற்றி பாதுகாத்ததே பெண்ணின் அறம்தான் இந்த மண்ணில். அந்த அறத்தைத்தான் எழுத்து வளர்க்க வேண்டும், இலக்கியம் வளர்க்க வேண்டும். அந்த அறத்தால் வருகிற அன்பைத்தான் எழுத்து வளர்க்க வேண்டும், இலக்கியம் வளர்க்க வேண்டும். அது புத்தகங்களினாலும் எழுத்தாளர்களினாலும் மாத்திரம்தான் சாத்தியம். எனவேதான் புத்தக திருவிழா என்று நீங்கள் நடத்துவதை விட பெரிய சரஸ்வதி பூஜை வேறு எதுவும் இருக்க முடியாது. வீடுதோறும் கலையின் விளக்கம், வீதிதோறும் இரண்டொரு பள்ளி, நாடு முற்றிலும் உள்ளன ஊர்கள் நகர்கள் எங்கும் பல பல பள்ளி, தேடு கல்வி இல்லாதன ஊரை தீயனுக்கு இரையாக மடுத்தல், கேடு நீக்கும் அமுதம் என் அம்ம அன்னை கேண்மை கொள்ள வழி இவை கண்டீர் என்று மகாகவி பாரதி சொல்றான். எல்லாரையும் படிக்க வைங்கடா, சரஸ்வதி பூஜை அதுதான்டா என்று சொன்ன கவிஞன் வாழ்ந்த இந்த மண்ணில் புத்தக திருவிழா என்று நீங்கள் நடத்துவதை விட கலைமகளுக்கான விழா வேறு எதுவும் இருக்க முடியாது. ஒரு எழுத்தாளன் மானுட சமூகத்தினுடைய மனசாட்சி.
எழுத்தாளன் இறந்து போகலாம், அவனுடைய எழுத்து இறந்து போகாது. எழுத்தாளன் வாழ்ந்த காலத்திலே இருந்த ஒரு கல் கூட இல்லாமல் போகலாம், ஆனால் அவனுடைய சொல் வாழும். அந்த சொல்லை சொந்தமாக்குகின்ற இந்த புத்தக திருவிழா இதே போன்ற சிறப்போடு, இதைவிட பிரம்மாண்டமான சிறப்போடு எல்லா காலங்களிலும் நடக்க வேண்டும் என்ற என்னுடைய பிரார்த்தனையை வேண்டுகோளாக வைத்து இதை நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட நிர்வாகத்துக்கும் இதை சிறப்பிக்கிற உங்களைப் போன்ற வாசிப்பு அன்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.